குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் வேலை இருந்ததுனால பதிவு போட முடியல. வேறு வேறு ட்ரைனிங்லாம் போயிட்டுருந்தேன். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க, ஒரு மாடி தோட்டத்துக்கு எளிமையான உரமும் ஒரு பூச்சி விரட்டியும் மட்டும் தொடர்ந்து பயன்படுத்துகிற மாதிரி போடுங்க, பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பதிவு வந்து அதுக்கானது தான். இது வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையாக தயாரிக்கிறதுக்கான ஒரு வழியையும் சொல்கிறேன். இப்போது உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், மாடி தோட்டத்துக்கு புண்ணாக்கு கரைசல் மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு கிலோ புண்ணாக்குக்கு அஞ்சுலேருந்து பத்து லிட்டர் தண்ணி, நூறு கிராம் வெல்லம், இதுதான் கணக்கு. புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு மட்டும் வேண்டாம், சரிங்களா? வேப்பம் புண்ணாக்கு வந்து நீங்கள் நேரடியாக நோய் தாக்கம் இருக்கும்போதோ இல்லை வேரில் பூச்சி தாக்கம் இருக்கும்போதோ புண்ணாக்கு, அந்த வேப்பம் புண்ணாக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, நேரடியாக வேரில் கொடுத்துருங்க. வேப்பம் புண்ணாக்கு தவிர்த்து வேறு எந்த புண்ணாக்கு வேணால் நீங்கள் வாங்கி இந்த உரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ அளவு பார்க்கலாம். ஒரு கிலோ புண்ணாக்குக்கு நூறு கிராம் வந்து வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று பயன்படுத்திங்க. அஞ்சுலேருந்து பத்து லிட்டர் தண்ணி, சரிங்களா? அஞ்சு லிட்டர் தண்ணி நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி, அஞ்சு லிட்டர் தண்ணி என்னமோ ஒரு கிலோ புண்ணாக்கு அதிகமாக தான் இருக்கும், சரிங்களா? அதில் பத்து லிட்டர் தண்ணி வச்சுக்கோங்க. நூறு கிராம் வந்து வெல்லம், அப்புறம் நாட்டு சர்க்கரை ஏதாவது போட்டு நல்லா கலந்துருங்க. கலந்து வச்சுட்டு ஒரு டப்பாவில் நல்லா மூடி வச்சுருங்க. தண்ணி போகாத அளவு, காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க, சரிங்களா? காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கிளறி மட்டும் விடுங்க. அது இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும், அப்படியே தங்கிடும். அதை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கிளறி விட்டு நாலு நாள் வச்சுக்கோங்க. நாலு நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து செடிகளுக்கு தண்ணியில் டைலூட் பண்ணணும், கலந்து விடுங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு செடிக்கு கொடுக்குற அளவுக்கு இரநூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு தண்ணியில் கலந்துங்க, சரிங்களா? இந்த கரைசல்லேருந்து இரநூறு எம்எல் எடுத்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஒரு செடிக்கு ஊற்ற போகிறீங்களோ அந்த தண்ணியில் மட்டும் கலந்து செடிக்கு வேர் சுற்றி ஊற்றி விடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சேர் செடியினுடைய வளர்ச்சி எல்லா ஸ்டேஜ்லேயுமே நல்லாயிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். புண்ணாக்கு, வெல்லம், தண்ணி, அவ்வளோதான், சரிங்களா? இது வந்து ஒரு எளிமையான உரம், எல்லாருமே வீட்டில் பயன்படுத்திக்கலாம். மாடி தோட்டத்தில் இருக்கவங்க ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இது எல்லா விதத்துலேயும் செடிக்கான வளர்ச்சியை கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது பூச்சி விரட்டி அப்படின்னும் போது எளிமையாக தயாரிக்கிறதுக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும், சரிங்களா? வெறும் பச்சை மிளகா கொஞ்சம் காரமான பச்சை மிளகாயாக வாங்கி அரைச்சிக்கோங்க. அந்த பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா டார்க்கு பச்சையாக குண்டு மிளகா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக கொஞ்சம் பருமனாக மிளகா இருக்கும். அது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அந்த மாதிரி மிளகா கிடச்சிதுன்னா வாங்கி ஒரு அரை கிலோ மிளகா மட்டும் அரைச்சி வச்சுங்க. சரிங்களா? கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. அந்த தண்ணி நீங்கள் தெளித்து அரைக்கிற தண்ணி தான் நமக்கு சாறாக வரும். சரிங்களா? அந்த பச்சை மிளகாய் மட்டும் நல்லா விழுது போல் அரைச்சிட்டிங்க. கை படாமல் அரைங்க, கையில் வந்து எரியும், க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அரைங்க. விழுது போல் அரைச்சி ஒரு துணியில் வந்து வேடு கட்டி ஒரு பாத்திரத்து மேலே வச்சுருங்க. இரவு முழுக்க அந்த சாறு இறங்கட்டும். இறங்கினோடனே காலையில் புழிஞ்சி சக்கையை தூக்கி போட்டு சாறு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த சாருக்கு சரி நிகருக்கு என்ன பண்ணுங்கள், கோமியம் கலந்து நல்லா கலந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுருங்க. சரிங்களா? கோமியம் கலந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு அதை என்ன பண்ணுங்க, ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் கெடாது. சரிங்களா? இது ரெகுலர் பேசிஸில் நீங்கள் இதை அடிச்சுக்கிட்டே வரலாம். பூச்சி விரட்டிகளை பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுறது எல்லாமே நீங்கள் ரெகுலர் பேசிஸில் பூச்சி இருந்தாலும் இல்லாட்டாலும் அடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பூச்சி வந்து புதுசாக வந்து உட்கார்றது வராது. நீங்கள் பூச்சி வந்தால் அடிச்சுக்கலாம், பூச்சி தான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல பூச்சி இருக்கும், உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அது என்ன பண்ணும், தொடர்ந்து வந்துடும். சரிங்களா? அதை என்ன பண்ணும், இந்த ரெகுலர் பேசிஸில் இந்த உரங்களெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைன்ற அளவு கணக்கு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஆறு மாத காலத்துக்கு டைட் நல்லா சீல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பூச்சி விரட்டி வந்து அப்படியே பயன்படும். நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். நீங்கள் ரெகுலர் ஸ்ப்ரேயில் கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம பதினஞ்சு லிட்டர் டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு மில்லி இந்த ஸ்ப்ரே வந்து நாங்கள் இந்த கலவை வந்து பயன்படுத்திக்குவோம். இப்போ நீங்கள் வச்சுருக்க டப்பாவுக்கு அதோட ரேஷியோ கணக்கு பண்ணிங்க. சரிங்களா? ஒரு பத்துலேருந்து இருபது மில்லி நல்லா க தண்ணியில் கலந்து நல்லா குழு கலந்துட்டு அதை வந்து இந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி ரெகுலர் பேசிஸில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வாங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது கூட என்ன பண்ணுங்கள், கலக்கும்போது கொஞ்சமாக என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு மில்லி அஞ்சு மில்லி வேப்ப எண்ணெய் சேர்த்து கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். இது நீங்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். ரொம்ப எளிமையான உரம். இது நீங்கள் தயன் தயாரிக்கிறதுக்கு எந்த ஒரு மெனக்கெட வேண்டிய வேலையும் கிடையாது. பச்சை மிளகா மட்டும் அரைக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அரைச்சி நீங்கள் மிக்சியெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை அரைச்சி ஒரு நைட்டு வச்சுருக்கணும். அதெல்லாம் அந்த சாறு எடுத்ததுக்கப்புறம் சம அளவு கோமியத்தோடு கலந்து இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுருக்கணும், அவ்வளோதான். அதற்கு பிறகு நீங்கள் தண்ணியில் கலந்து நேரடியாக ஸ்ப்ரே பண்ணலாம். சரிங்களா? இது மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எளிமையான உரம் மற்றும் எளிமையான பூச்சி விரட்டி. இது ரெகுலர் பேசிஸில் பயன்படுத்தும் போது நீங்கள் முழுக்க முழுக்க செடியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் அது பதில் சொல்கிறேன். சரிங்களா? இதை பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட்டை சொல்லுங்கள். நன்றி.